இந்த ராசியை சேர்ந்தவங்க நீர் ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். ஒரு திருத்தமான முக அமைப்பு கொண்டவங்க, வடிவமான உடல் அமைப்பு கொண்டவங்களா இருப்பாங்க. அதி புத்திசாலிங்க, மனசுல ஒரு துணிவு உடையவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதில் பின்வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பல விஷயங்கள் ஆரம்பத்தில் குழப்பிருந்தாலும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. பெரும்பாலும் படப்படன்னு தான் உள்ளத்தில் இருக்கக்கூடியதை எல்லார்கிட்டையும் அள்ளி கொட்டக்கூடிய நபர் பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே தன்னோட எண்ணமாக இருக்கட்டும், ஆசையாக இருக்கட்டும், மனசுக்குள்ளே புதைச்சி வச்சிருப்பாங்க. சரியான நேரம் பார்த்து வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரை பற்றியுமே எடுத்த எடுப்புலேயும் மற்றவங்களை பற்றின விமர்சனங்கிறது இவங்க செய்ய மாட்டாங்க. மற்றவங்களுடைய பேச்சையும் செயலையும் அமைதியாக கவனிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்த பின்னாடி தான் மற்றவங்களை பற்றி வெளியவே பேச ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக கருத்தை அழகாக எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே மனசை பொறுத்த வரைக்குமே அமைதியும் பல மர்மங்களும் நிறைஞ்சவங்க. முக வசீகரம் கொண்டவங்களா இருப்பாங்க. எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய கண்கள் வசீகர சக்தி கொண்டவங்களா இருப்பாங்க. புன் சிரிப்புங்கிறது உங்களுக்கு எப்போதும் அமைஞ்சிருக்கும். இவங்களுடைய பேச்சில் நாணம் கலந்த புன்னகைங்கிறது அடிக்கடி இருக்குன்னே சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில் உங்களுக்கு இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. இன்பம் அதிகமாக இருந்தாலும் இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே போராட்டங்கிறது அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆழ்கடலை மாதிரி அமைதியாக விளங்கக்கூடிய இவங்க தான் எல்லா விஷயங்களும் திறமையை செயல்படக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் ஒன்று எந்த கஷ்டத்தையும் உங்களால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லலாம். சின்ன வயசுல தான் அவங்க இப்படி இருப்பாங்க. ஆனால் வளர வளர ஒரு பக்குவம் யதார்த்தங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிடுன்னு சொல்லலாம். ஆனால் இருந்தால் இவங்க பொறுத்த வரைக்குமே எல்லாத்துலேயுமே ஒரு தன்னிகராக விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெண்ணாக இருந்தாலும் அப்படித்தானே சொல்லலாம். துணிச்சலான பெண்களாக வரக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இவங்களா யாருன்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் தாங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறப்பான காலம் அமைய போகுதுன்னு சொல்லலாம். பல விஷயங்கள் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்க போறீங்க. என்னைக்கோ செஞ்ச பல உதவிகள் எல்லாமே நன்றி மறக்காமல் நீங்கள் திருப்பி செய்யக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஒரு நன்மை செஞ்சீங்கன்னா 10 நன்மையை திரும்ப பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. ஆனால் அனாவசிய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த நேரத்தில் நல்லது. சேமிப்பை அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு துடிப்போடு செயல்பட போறீங்கன்னு சொல்லலாம். ஆனால் எந்த விஷயத்துலையுமே அதை பற்றின பின் விளைவை பற்றி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூட அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது.
நேர்மை, உண்மை இது ஒன்னே உயிர் மூச்சா வாழ்ந்துருக்கக்கூடிய உங்களுக்கு இனி திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையப்போகுன்னு சொல்லலாம். மனசளவிலையும் உடல் அளவிலும் உண்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி அடுத்தடுத்து நல்ல மாற்றம் உண்டாக போகுது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சிறப்பான பலனை பெறக்கூடிய அமைப்புங்கிறது எந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே குடும்பஸ்தானத்துல இருந்து பல மனக்கவலையில கொடுத்துக்கிட்டு இருந்த சூரிய பகவான் அங்கிருந்து விலகி மகர ராசிக்கு போகக்கூடிய இந்த நேரம் இடப்பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நன்மை தான். ஆத்ம பலம் அதிகமாக இருக்கும். மனசுல இருக்கக்கூடிய கவலை நீங்கும். எதுலையுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பொதுவாக இந்த நேரத்தில் பொது ஜனங்களோட ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள்ங்கிறது ஆரம்பத்தில் இழுபறியாக இருந்தாலும் நிச்சயம் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை. பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் கூடவே இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். ராசிநாதன் செவ்வாய் பாகிஸ்தானத்தில் இருந்தாலுமே கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறார். அதனால தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. விளைவை பற்றி யோசிக்காதீங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு தான். உங்களுடைய சின்ன அலட்சியம் கவனம் இல்லாமல் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டத்தை தருமே தவிர பெரும்பாலும் கிரக அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். செவ்வாய் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருங்க. முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னே சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே புதன் பகவானுடைய சேர்க்கைங்கிறது சூரியனோட அமைஞ்சிருக்கிறது. சனி சுக்கிரனுடைய சேர்க்கை நிலவக்கூடிய இந்த சூழ்நிலை சுபமாக தாங்க அமையும். தொழில் முயற்சிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலையும் நல்ல மாற்றம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட இந்த சங்கட விலகும். வேலை இல்லாதவங்களுக்கு திறமைக்கேற்ற மாதிரி வேலை கிடைக்குன்னு சொல்லலாம். வருமானத்தில் ஏற்பட்ட இந்த தடை நீங்கும். நிலையான முன்னேற்றம் கிடைக்கும். வருமானத்தில் ஏற்பட்ட இந்த தடை விலகிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் கிடைக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள், மனக்கவலை, குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாத சூழ்நிலை நீங்க சந்திச்சிட்டீங்க. இனி நல்ல மாற்றம், ஆரோக்கியத்துல கூட நல்ல மாற்றம் உண்டாகும். பெரும்பாலும் வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க கூட சொந்த வீட்டில் குடியேற போறீங்க. வாடகை வீட்டில் தொழில் நடத்தக்கூடியவங்க கூட சொந்த இடத்துல குடியேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சிலருக்கு இந்த நேரம் பழைய சொத்தை வித்துட்டாவது புதிய சொத்தை வாங்குவீங்க. திருமண முயற்சி சிறப்பாக இருக்கும். மறுமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்குமே உங்க முயற்சி சிறப்பாக இருந்துட்டா நிச்சயம் நல்ல மணமகளோ மணமகனோ கை கூடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களுக்கு தாய் வழி ஆதரவும் சீதனமும் நிச்சயமே கிடைக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல தெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் துணையா நிற்கணும்னு சொல்லலாம். அதனால மறக்காம முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் நீங்க சரியா செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே 2, 3ஆம் இடத்துல அமர்ந்து பார்க்கறது பல விஷயம் நீங்க திட்டமிட்டு ஒரு விஷயத்த ஆரம்பிப்பீங்க. ஆனா செலவு தலைக்கு மேலதான் போகும். சில நேரம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். சந்திரனோட சஞ்சாரம் சில மேன்மையான காரியங்கள் நடக்க உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதால சேமிச்சு வச்ச பணத்தை எல்லாமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக செலவு செய்யற மாதிரி தான் இருக்கும். மனக்கவலைங்கிறது ஒரு வகையில் இந்த நேரம் இருந்தாலுமே வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால மனக்கவலை நீங்கன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். பழைய கடன் பாக்கி இல்லாமல் வசூல் செய்வீங்க. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பேச்சில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உறவினர்களோ நண்பர்களோ யாராக இருந்தாலுமே எச்சரிக்கை செயல்படுறது நல்லது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தவறான பாதைக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில் தவறான பாதைக்கு ஈர்க்கக்கூடிய வகை தான் ஏற்படும். முடிஞ்ச வரைக்குமே மனசில் கட்டுப்பாடாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும்னு சொல்லலாம். உங்கள் மனசில் மறைஞ்சு கிடந்த திறமை எல்லாமே வெளிப்படக்கூடிய காலம். கவனச்சிதறல்கள் எதுலையுமே இல்லாமல் குறிக்கோளை நோக்கி நீங்கள் இந்த நேரத்தில் சிறப்பாக செயல்பட்டாவே நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவை, குழந்தைகளுடைய தேவை அறிஞ்சு நீங்கள் செயல்பட போறீங்க. வாகனத்தை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் யாரையும் பகச்சுக்காதீங்க. வியாபார ரீதியாக சிறப்பான நேரம் தான். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனைங்கிறது சிறப்பாக இருக்கும். நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது எந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குது. இந்த வரக்கூடிய தை மாசத்தை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு மூன்றாம் வீடான தைரியஸ்தானத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி. தை மாசத்துல உருவாகக்கூடிய இந்த அமைப்புங்கிறது நவபஞ்சம யோகம்னு சொல்லுவாங்க. கூட பிறந்தவங்களால, உங்க கூட இருக்கக்கூடியவங்களால ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். பயணம் இந்த நேரம் ஏற்படும். பயணத்தால அனுகூலமான பலன் கிடைக்கும். இயல்பாவே தளம்பு பண்பு இருக்கக்கூடிய உங்களுக்கு தளம்பு பண்பு அதிகரிக்கும். கூடுதலான பொறுப்பு இருக்குன்னு சொல்லலாம். எந்த விஷயத்திலும் நீங்க பொறுமையா செயல்படுறதும், ஒரு முறைக்கு பல முறை ஒரு விஷயத்தை நீங்க செயல்படுத்துறதும் நல்லதுன்னு சொல்லலாம். பேச வரக்கூடிய கருத்துக்களும் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க நிதானமா சொல்ல பாருங்க. எங்கேயுமே ஒரு தவறான புரிந்துணர்வு மட்டும் இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே விசாகம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு மறைமுக எதிர்ப்பு இல்லாம நீங்குங்க. உங்க வார்த்தைக்கு மதிப்பு கூடும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடன் தொடர்பான பிரச்சனை மட்டும் இந்த நேரத்தில் தீர வாய்ப்பு இருக்குது. பண வரவு சிறப்பா இருக்கும். மனக்குழப்பம் நீங்கும். திறமையா செயல்படுறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ஆனா சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமா இருக்க பாருங்க. ராகுவோட சஞ்சாரங்கிறது பண வரவை தரக்கூடிய நேரம். குடும்பத்துல குதூகலம் சிறப்பா இருக்கும். ஆடம்பர பொருளை வாங்குவீங்க. கடந்த காலத்துல எந்த விஷயம் எல்லாமே தடைப்பட்டு வந்துச்சோ இனி சுப நிகழ்ச்சிகளா கைக்கூடி வரும். திருமண முயற்சியுமே நல்ல வரணும் அமையக்கூடிய நேரம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது படிப்படியா மறையும். தம்பதிக்குள்ள ஒரு நல்ல மாற்றம். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பனி போர் நீங்கன்னு சொல்லலாம். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்படுறதால நிம்மதியான சூழ்நிலை, வேலை ரீதியா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விருந்து மாதிரியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்துல ஏற்படலாம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க திறமை சிறப்பா இருக்குது. நீங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு கோரிக்கையுமே நிறைவேறும். விரும்பின இடத்துக்கு பணிமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியா சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குது. ஒரு சிலருக்கு முக்கிய பொறுப்பு வந்து சேரக்கூடிய நேரம்னு சொல்லலாம்.
வேலை இல்லாமல் தவிச்சவங்க, படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயம் வேலை கிடைக்கும். வேலையிலுமே உங்களுக்கு ஆதரவுங்கிறது சிறப்பாக இருக்குது. உங்கள் திறமை சிறப்பாக வெளிப்படுறதால நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம்னு இந்த நேரம் சொல்லலாம். மறக்காம செவ்வாய்க்கிழமை ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கிறத விருச்சிகராசி நண்பர்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.